குலதெய்வம் அப்படின்றது ஒவ்வொரு குடும்பத்துக்கும் மிக முக்கியமான ஒன்று இல்லையா? இந்த குலதெய்வம் நம்ம இல்லத்துல குடியேறணும் அப்படின்னா என்ன மாதிரியான செடிகள், மரங்கள் நம்ம வீட்டுல வளர்க்கறது வந்து நல்லது?
விருட்ச சாஸ்திரம்னு ஒன்று இருக்குது ஜோசியத்தில் வந்து விருட்ச சாஸ்திரம்னு. ஸோ எந்தெந்த விருட்சம் எந்தெந்த கிரகத்திற்குன்னு இருக்குது. அப்போது ஒரு என் என்னுடைய குலதெய்வம் ஒரு மாரியம்மன் அப்படிங்கிறச்சு நான் வந்து ஒரு கண்டிப்பாக நான் வச்சுக்க அது வந்து வில்வம். இந்த வில்வ மரத்தை நம்மளுடைய வாஸ்துப்படி நம்ம அப்போல்லாம் தனி வீடு இருந்தது. ஸோ நம்ம சுற்றி வர இந்த மரங்களை எல்லாம் வைக்கிறதுக்கும் நமக்கு ரொம்ப தோதாக இருந்தது இந்த வில்வ மரம்லாம். பட் இன்றைக்கும் ஃப்ளாட் இருக்கும்போது நம்ம அவ்வளோ பெரிய வில்வ விருட்சத்தை வந்து வைக்க முடியாது.
பொதுவாகவே இப்ப குலதெய்வ நமக்கு வந்து அருள் இல்லை, குலதெய்வத்தோட வழிபாடு வந்து விட்டுடுச்சு அப்படின்றது ஜாதகத்தால பார்த்து தெரிஞ்சுக்க முடியும்.
அப்போ இது எல்லாம் கிரகங்களால் எப்படி வர்றதுங்கிறது ஜாதகத்தை பார்த்தா நம்ம சொல்கிறோம் இல்லையா? ஸோ இதுக்கு குழந்தை பிறக்காது, இயற்கையில் குழந்தை வர்றது கஷ்டம். ஒரு ஆணுக்கு வந்து ஒரு ஜாதகம் நம்ம பார்க்கும்பொழுது ஒரு ஆண் ஜாதகத்தில் இவருக்கு வந்து ஆண்மை இருக்கா இல்லையா, இந்த இயற்கையாக இதற்கு குழந்தை வருமா இல்லையாங்க.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் பாரதி ஸ்ரீதர் மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
மேம், இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்னா குலதெய்வம். குலதெய்வம் அப்படின்றது ஒவ்வொரு குடும்பத்துக்கும் மிக முக்கியமான ஒன்று இல்லையா? இந்த குலதெய்வம் நம்ம இல்லத்துல குடியேறணும் அப்படின்னா என்ன மாதிரியான செடிகள், மரங்கள் நம்ம வீட்டுல வளர்க்கறது வந்து நல்லது மேம்?
சரி, குலதெய்வத்திற்கு குலதெய்வம் வீட்டுக்கு வர்றதுக்குன்னு ஸ்பெசிஃபிக்காக இந்த செடி அப்படிங்கிறது எங்கேயுமே கிடையாது. குலதெய்வம்ங்கிறது ஒவ்வொருத்தருக்கு அவளுடைய வம்சாவளியில் ஒரு சிலருக்கு அவங்க வீட்டில் இறந்த நல்ல ஒரு தெய்வ சக்தி இருக்கிற பெண்மணிகளே குலதெய்வமாக இருப்பாங்க. அதனால் இந்த செடி வைத்தால் நமக்கு குலதெய்வம் வரும் அப்படிங்கிறது ஸ்பெசிஃபிக்காக யாருக்குமே கிடையாது. பட் இப்போது உங்களுக்கு வந்து ஒரு சமயபுரம் மாரியம்மன் இல்லை ஒரு அங்காளம்மன், இப்படி பிரதானமான அம்மன் வந்து குலதெய்வமாக இருக்கும் பொழுது நம்ம வேப்பிலை மரம் வந்து வீட்டில் வைக்கிறது ரொம்ப விசேஷம். ஏன்னா வேப்ப மரமே வந்து அம்மன் இருக்கக்கூடிய ஒரு இடம்தான் இல்லையா? வேப்பிலைனாலே சக்தி தான். அப்போது நீங்கள் எந்த அம்மன் உங்களுக்கு குலதெய்வமாக இருக்கோ அந்த குலதெய்வத்திற்கான விருட்சம் அப்படிங்கிறது வந்து வேப்ப மரம். இதெல்லாம் எதில் வரும்னு கேட்டேன்னா விருட்ச சாஸ்திரம்னு ஒன்று இருக்குது ஜோசியத்தில் வந்து விருட்ச சாஸ்திரம்னு. ஸோ எந்தெந்த விருட்சம் எந்தெந்த கிரகத்திற்குன்னு இருக்குது. அப்போது ஒரு என் என்னுடைய குலதெய்வம் ஒரு மாரியம்மன் அப்படிங்கிறச்சு நான் வந்து ஒரு கண்டிப்பாக நான் வச்சுக்க வேண்டியது வேப்ப மரம். இப்போ ஃப்ளாட்டில் இருக்கோம், எனக்கு வேப்ப மரம்லாம் வைக்க முடியல அப்படிங்கிறவங்க அவசியம் இந்த மஞ்சள் கிழங்கு வந்து நட்டு வச்சு மஞ்சள் செடி வளரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி செடியை வந்து ஒரு சின்ன தொட்டினாலும் பரவாயில்ல, நீங்கள் மஞ்சள் மரம் வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. இப்போ உங்களுக்கு குலதெய்வம் வந்து கிருஷ்ணர்னு வச்சுக்கோங்களேன், மகாவிஷ்ணு இல்லைன்னா பெருமாள், இவங்க எல்லாருமே துளசி செடி வைப்பாங்க. ஸோ இதனால தான் அந்த காலத்தில் துளசி செடியை நம்ம வீட்டில் வச்சுக்கக்கூடிய வழக்கம் வந்து கிருஷ்ணரினுடைய விருட்சம் அது. ஸோ மகாவிஷ்ணுவினுடைய விருட்சமான அந்த துளசியை நம்ம வச்சுக்கிறோம். இப்போ நமக்கு ஒரு சிவபெருமான் குலதெய்வமாக இருக்கார். அப்போ அது வந்து வில்வம். இந்த வில்வ மரத்தை நம்மளுடைய வாஸ்துப்படி நம்ம அப்போல்லாம் தனி வீடு இருந்தது. ஸோ நம்ம சுற்றி வர இந்த மரங்களை எல்லாம் வைக்கிறதுக்கும் நமக்கு ரொம்ப தோதாக இருந்தது இந்த வில்வ மரம்லாம். பட் இன்றைக்கும் ஃப்ளாட் இருக்கும்போது நம்ம அவ்வளோ பெரிய வில்வ விருட்சத்தை வந்து வைக்க முடியாது. ஸோ வைக்க முடிகிறவங்க வில்வ விருட்சம் வைக்கலாம். அந்த வில்வ செடியிலையுமே பார்த்திங்கன்னா பெரிய இலைகள், சின்ன இலைகள் ரெண்டு வித்தியாசம். வில்வத்திலே நிறைய இருக்குது, ஐந்து இலை கொண்ட வில்வம் எல்லாம் இருக்குது. அதனால் நீங்கள் ஏதாவது ஒரு அந்த சின்ன இலை இருக்கக்கூடிய வில்வம் கூட, ஹைப்ரிட் இந்த சின்ன மரம் கூட நம்ம ஒரு தொட்டியில் வந்து வைக்கலாம்.
பொதுவாகவே இப்ப குலதெய்வ நமக்கு வந்து அருள் இல்ல, குலதெய்வத்தோட வழிபாடு வந்து விட்டுடுச்சு அப்படின்றது ஜாதகத்தால பார்த்து தெரிஞ்சுக்க முடியுமா?
கண்டிப்பாக இந்த குலதெய்வ வழிபாடை வந்து நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ராஜ் டிவியில் நான் தான் பேச ஆரம்பித்தேன். அப்போல்லாம் இந்த மாதிரி யூடியூப் ரொம்ப கிடையாது. நான் டூ தௌசண்ட் டுவெல்லே யூடியூபும் பண்ண ஆரம்பித்தேன். ஸோ இந்த டூ தௌசண்ட் லெவன்லேயே நான் இந்த குலதெய்வ வழிபாடெலாம் சொன்னேன். என்னை அதில் ஃபாலோ பண்ணுறவங்க கண்டிப்பாக அதெல்லாம் எழுதி வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் கூட மறந்து போயிட்டேன் நிறைய விஷயங்களை. பட் என்கிட்ட அதை பார்த்து என்கிட்ட வந்து சொல்லுவாங்க, மேடம் நீங்கள் அப்போ சொன்னதெல்லாம் நான் எழுதி வச்சுருக்கேன்னு. என் குருநாதர் எனக்கு முதல் சொல்லி கொடுத்ததே குலதெய்வ வழிபாடு தான். நான் வந்து எங்கள் வீட்லேயுமே குலதெய்வ வழிபாடெலாம் விட்டுட்டாங்க. அம்மா வீட்லேயும் கிடையாது, என் ஹஸ்பண்ட் சைடும் கிடையாது. அந்த குலதெய்வ வழிபாடுனுடைய முக்கியத்துவமே எனக்கெல்லாம் தெரியாது. என் அம்மா வீட்டு சைடும் நிறைய பிரச்சனை, ஹஸ்பண்ட் வீட்டு சைடும் நிறைய பிரச்சனை. ஸோ ஏன் குருநாதரை நான் ஃபஸ்ட்டு பார்க்கறச்சே அந்த குலதெய்வ வழிபாடை வந்து நான் அந்த two thousand five six seven அந்த டைமில் தான் அந்த குலதெய்வங்கிறது எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறது. இன்றைக்கி ஆள் ஆளுக்கு யூடியூப்ல எல்லாம் பேசுகிறாங்க. ஏன்னா வியூஸ் அதுக்கு நிறைய வருதுன்னு, ஏன்னா மக்கள் நிறைய விட்டுட்டாங்கன்றதுனால. இப்போது ஒரு ஜாதகத்தை எடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்றைக்கி காலகட்டத்தில் திருமணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் ஏகப்பட்ட குழப்பங்கள், ஏகப்பட்ட பிரச்சனைகள். குலதெய்வ வழிபாடு இல்லை அப்படின்னா வரும். குழந்தை பிறப்பு, சந்ததி விருத்தின்னு சொல்கிறோம் இல்லையா, அது. மூன்றாவது கேன்சர் இல்லைன்னா ஹெச்ஐவி, இந்த மாதிரியான டிசீசஸ். ஸோ இது குலதெய்வத்துக்கு வந்து ஏதாவது ஒரு குறை இருந்தாலோ இல்லை குலதெய்வம் உங்கள் வீட்டில் இல்லை அப்படின்னாலும் இது வரும். அப்போ இது எல்லாம் கிரகங்களால் எப்படி வர்றதுங்கிறது ஜாதகத்தை பார்த்தா நம்ம சொல்கிறோம் இல்லையா? ஸோ இதுக்கு குழந்தை பிறக்காது, இயற்கையில் குழந்தை வர்றது கஷ்டம். ஒரு ஆணுக்கு வந்து ஒரு ஜாதகம் நம்ம பார்க்கும்பொழுது ஒரு ஆண் ஜாதகத்தில் இவருக்கு வந்து ஆண்மை இருக்கா இல்லையா, இந்த இயற்கையாக இதற்கு குழந்தை வருமா இல்லையாங்கிறத ஜாதகத்தை பார்த்து சொல்லலாம். அப்போது இது எதனால் வரும்னா இவங்களுடைய முன்னோர்கள் செய்த பாபங்கள், இவங்களுடைய வம்சாவளியில் இருக்கக்கூடிய குலதெய்வ பிரச்சனை, இதனால தான் இதெல்லாம் வரும். ஸோ உங்கள் வீட்டில் தீராத வியாதின்னு சொல்கிறது, இப்போ கிரகங்களால் வர பிரச்சனை வேற, இந்த குலதெய்வம் இல்லை அப்படின்னு சொல்லும்போது வர பிரச்சனைகள் வேற. ஸோ இது ரெண்டுமே நம்ம ஒரு ஜாதகத்தை பார்த்து ஈஸியாக ஒரு சொல்யூஷன் இதுக்கு வருமா, இல்லை குலதெய்வம் இல்லை அப்படிங்கும் பொழுது கஷ்டப்பட்டு தான் இவங்களுக்கு தீர்வு வருமாங்கிறது சொல்லலாம்.
மேம், இப்ப குலதெய்வ வழிபாடா அவங்க விட்டுட்டாங்க. ஒரு சில பேருக்கு வந்து குலதெய்வமே தெரியாம இருக்கு. இந்த மாதிரி குலதெய்வம் தெரியாம இருக்கிறவங்க ஜாதகத்தை வச்சு அந்த குலதெய்வத்தை கண்டுபிடிக்க முடியுமா?
ஆ கண்டுபிடிக்கலாம், பட் ஜாதகத்தை வச்சு கண்டுபிடிக்க முடியாது. இப்போ உங்கள் இப்போ அதற்குன்னு ஒரு முறை இருக்குது. இப்போ நீங்கள் வந்து ஒரு டாக்டர்கிட்ட போனீங்கன்னா எப்படி நம்ம ஒரு கண்ணு வலிக்கு கண்ணு சம்மந்தப்பட்டதுன்னா கண் டாக்டர்கிட்ட போகிறோம், கண் டாக்டர்கிட்ட தான் போய் அந்த சர்ஜரி எல்லாம் பண்ணுறோம். ஸோ ஒரு முட்டியில் பிரச்சனை, நீ ரீஸ் நீ ரீப்ளேஸ்மெண்ட்னா முட்டி டாக்டர்கிட்ட தான் போகிறோம். இது மாதிரி ஒரு வம்சத்தில் குலதெய்வம் விட்டு போயிடுச்சு எங்களுக்கு தெரியல அப்படிங்கிறதுக்கு குலதெய்வம் எங்கே இருக்குது, அந்த தெய்வம் ஏன் விட்டு போச்சு, இந்த தெய்வத்தை எப்படி கண்டுபிடித்து மீண்டும் எப்படி நம்ம அந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணுங்கிறதுக்கு முறைகள் உண்டு. அதாவது சாஸ்திர ஜோதிடம் நல்லா தெரிஞ்சவங்க இதை கண்டுபிடிக்க தெரிஞ்சவங்களுக்கு இருக்குது. என் குருநாதர் அதை தான் பண்ணுறாரு. ஸோ நானே நிறைய பேருக்கு அதை நான் பண்ணி கொடுத்துருக்கேன்.
மேம், பொதுவாகவே அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடு அப்படின்றது பங்காளிகள் எல்லாருமே மொத்தமா குடும்பமா சேர்ந்து வண்டி கட்டிட்டு போய் பொங்கல் வச்சு அபிஷேகம் பண்ணி அர்ச்சனை பண்ணி பண்ணுவாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
இப்ப எல்லாருமே பிரிஞ்சு தனித்தனி குடும்பமா தனி குடுத்தனமா வாழ ஆரம்பிச்சுட்டாங்க.
ஆமாம்.
இப்ப இந்த ஒண்ணு சேருதல் அப்படின்றது ரொம்பவே குறைவாயிடுச்சு. பொதுவா குலதெய்வ வழிபாடுன்றது அந்த விதத்துலதான் பண்ணணுமா, இல்ல எப்படி பண்ணுவது சரியான முறை?
ஏங்க தெய்வம் ஒன்று தான், இவங்க ஈகோனால போகாமல் இருக்காங்க. ஸோ ஒரு ஒரு கோவிலில் தெய்வங்கிறது பொதுவான ஒரு விஷயம் தானே. உங்கள் பிள்ளைங்க நல்லா இருக்கணும், இல்லை நீங்கள் நல்லா இருக்கணும், உங்களுடைய வம்சம் நல்லா இருக்கணும்னா உங்கள் ஈகோவெல்லாம் விட்டுட்டு நீங்கள் தனியாக போய் சாமி கும்பிடத்தான் செய்யணும். பட் இன்றைக்கும் கிராமத்தில் என்ன சொல்லுவாங்கன்னா, என்கிட்ட வரவங்களே பங்காளிங்க எல்லாம் சேர்ந்து செய்யறது மேடம், நம்ம தனியாக பண்ண முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்கும் வழிகள் இருக்குது. இறைவன் ஒன்று அப்படின்னாலும் அவனை சென்றடையக்கூடிய வழிகள் ஏராளமாக இருக்குது. ஸோ தயவு செஞ்சு உங்கள் குலதெய்வத்தை விட்டுட்டீங்க, இல்லை இதை எப்படி நம்ம மீண்டும் அந்த பூஜையெல்லாம் ஆரம்பித்து செய்யணும் அப்படின்னா நீங்கள் என்கிட்ட வந்து கேளுங்க, நான் கண்டிப்பாக உங்களுக்கு அதுக்கான கைடன்ஸ் கொடுக்குறேன். அண்ட் எனக்கு தெரிஞ்சு நான் இந்த ஃபீல்டில் வந்து இந்த பதினஞ்சு வருஷத்தில் எத்தனையோ பேருக்கு குலதெய்வம் தெரியாமல் அவங்களுக்கு போய் கண்டுபிடிச்சி அவங்க போய் எல்லாம் செஞ்சுட்டு வந்து இன்றைக்கெல்லாம் நல்லா இருக்காங்க. நிஜமாவே I'm so happy about it.
Super ma'am. குலதெய்வத்துக்கு ஈர்க்கக்கூடிய செடிகளும் நீங்க சொல்லியிருக்கீங்க. ஒவ்வொரு தெய்வத்துக்கும் உகந்த செடிகள் அப்படின்னு சொல்லி விரிவா சொன்னீங்க. அதே மாதிரி குலதெய்வ வழிபாடுன்றது கண்டிப்பா செய்யணும், எப்படி செய்யறது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாம், அதே மாதிரி வெத்தலை கொடி வைங்க. இந்த வெத்தலை கொடி அப்படிங்கிறது வந்து நீங்கள் எது வேணாலும் உங்கள் குலதெய்வமாக இருக்கலாம். பட் அந்த வெற்றிலை கொடி அப்படிங்கிறது நம்ம வீட்டில் இருக்கணும். அதுவும் அது ரொம்ப நிறைய அப்படி படர்ந்து இருக்கக்கூடாது, ஒரு அளவோடு தான் இருக்கணும். கரும் வெத்தலை வைக்கணும். நல்ல அந்த கும்பகோணம் வெத்தலைன்னு சொல்லுவாங்க பாருங்கள், எவ்வளோ இவ்வளோ பெருசில் நல்ல கரும் வெத்தலை இவ்வளோ இவ்வளோ பெருசு இருக்கும். அந்த மாதிரியான வெத்தலை வைங்க. அதுலேயும் மகாலட்சுமி வாசம் பண்ணுவாள். ஸோ நம்மளுடைய குலதெய்வத்தை ஈர்க்கக்கூடியது, ஒரு தெய்வ சக்தியை ஈர்க்கக்கூடியதற்கு வெற்றிலை செடியும் ரொம்ப நல்லது.
ரொம்ப சிறப்பு மேம். குலதெய்வத்தை பத்தி அழகான பதிவா கொடுத்ததற்கு நன்றி மேம்.
வணக்கம்.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சதுன்னு நினைச்சீங்கன்னா இதை மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம aanmeega parikaram இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி மேடம் நீங்க நேர்ல சந்திக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி சென்னையில மேடம் நீங்க சந்திக்கலாம். ஆன்லைன் கன்சல்டேஷனும் இருக்கு. இதே மாதிரி வேற ஒரு நல்ல பதிவுல உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.